உடைமை தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை எனும் செருக்கு குரகன வாயிறை வாழ்த்து திருவள்ளுவரேனும் தேவர் விளக்கம் உதவி செய்தல் என்னும் மேம்பட்ட நிலைமை ஊக்கம் விடாமுயற்சி போன்ற உயர்ந்த இயல்பு உடையவரிடத்தில் மட்டும் நிலை பெற்றிருக்கிறது இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஊக்கமும் உதவியும் இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் விடாமுயற்சியோடு ஊக்கத்துடன் உதவி செய்தல் பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது நன்றி வணக்கம் போட்டு யார் இவர் ஏதாவது சார் తీసుకురావుతున్నాయి సార్ దీనికి ఏం తక్కువ లేదు సార్ వెరీ వెరీ థ్యాంక్స్ ఆ శ్రీహరి తయ్ బందా మీరు ఇలాంటి వాడతా కదా కొంచెం పరం తో మిగిలి ఉంది ఇదిగో తప్పండి